ஏன் சின்ன பொண்ணு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன?
அட போங்கக்கா, ஒன்னா ரெண்டா எத்தனை சொல்ல.
ஏன் சின்ன பொண்ணு, அப்படி என்னதான் பிரச்சனை சொல்ல, நாங்களும் கொஞ்சம் கேட்குறோம். ஏன் சின்ன பொண்ணு இப்படி அழுகுறவ, என்னதான் பிரச்சனை கொஞ்சம் எங்ககிட்ட சொல்ல, சொன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல. ஆமாக்கா, சின்ன பொண்ணு எப்பவுமே கலகலன்னு பார்த்துட்டு இப்படி அழுகு வச்சு பார்க்க எனக்கே மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குக்கா.
புஷ்பாக்கா, அந்த கொடுமை ஏன்க்கா கேட்குற? நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சீட்டு போட்டு இருந்தேன்ல.
அட ஆமா சின்ன பொண்ணு, அதுதான் எனக்கு தெரியுமே, அதுக்கு எதுக்கு இப்படி அழுகுறவ?
உனக்கே தெரியலக்கா அந்த சீட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டிட்டு வந்தேன்னு. ஆனால் என் மாமியார் நேற்று அந்த விஷயம் தெரிஞ்சு சீட்டு பணம் முழுக்க என் மாமியாரே வாங்கிக்கிட்டாக்கா. அந்த பணத்தில் நான் எனக்கு ஒரு பவுனில் செயின் வாங்கி போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அந்த கிழவி அவ கழுத்துக்கு ஒரு செயினை வாங்கி போட்டுட்டு இருக்கா.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, ஆனாலும் உன் மாமியாருக்கு செயின் கேக்குதா செயின்? சின்ன பொண்ணு இருந்தாலும் சொல்றேன் பார்த்துக்க, என் மாமியார் எவ்வளவோ மேலு. மூணு வேளையும் சோறு இருந்தா போதும், சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு தின்னுட்டு தின்னுட்டு அது பாட்டுன்னு உட்காந்துட்டு கிடக்கும்.
என்னக்கா பண்ணுறது, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான் நினச்சிக்க வேண்டிதான்.
ஏன் சின்ன பொண்ணு இன்னும் எம்புட்டு நேரம் தான் இப்படி அழுதுகிட்டே இருக்கலான்னு இருக்க? நான் வேணா போய் ஒரு குடம் கொண்டாடட்டுமா? ஏன் நாலு முடி அவளை வம்பு கேட்குற? அவளே பாவம் ஒரு பவுன் சங்கிலி போச்சேன்னு ரொம்ப ஃபீலிங்காக உட்காந்துட்டு இருக்கா, அவளை போய் இப்படி கலாய்க்கிறியே. ஏக்கா சும்மாதான்க்கா, அப்பவாது நம்ம சின்ன பொண்ணு நார்மல் முடுக்கு வருவான்னு பார்க்குறேன், வர மாட்டேங்கிறாளே.
ஆனால் புஷ்பாக்கா ஒன்று மட்டும் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த ஒரு பவுன் சங்கிலியை நான் ஆட்டையை போடாமல் விடவே மாட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார் வந்துட்டாங்க போல இருக்கே, இருந்தாலும் உன் மாமியாருக்கு ஆயுசு நூறு பார்த்துக்க.
அட ஆமாக்கா. அக்கா நான் இப்போ சொல்கிறத மட்டும் நல்லா கேட்டுக்குங்க. நான் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு மட்டும் சொல்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு, என்ன உன் மாமியார் இன்னும் ஆளையே காணோம்?
அக்கா நாலு முடி அக்கா, அது எங்கேயாச்சும் கதவு பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்கோம். நான் இப்போ சொல்கிறத மட்டும் அமைதியாக செய்யுங்க. நான் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் ஜால்ரா தட்டுங்க போதும்.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, தாராளமா ஆமா போட்டுருவோம். வீட்டில் கொஞ்ச நேரம் ஆள் இல்லைன்னா போதும், என் மருமக பக்கத்து வீட்டுக்காரி எதிர் வீட்டுக்காரின்னு மொத்த பேரையும் கூட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு ஒரே கதை பேசிட்டு இருக்கா. அப்படி என்னத்தை தான் பேசுவாளோ தெரியல. பேசாம கொஞ்ச நேரம் ஒளிஞ்சு நின்று கேட்போம். என்ன இது, ஒன்றும் சரியா கேட்க மாட்டேங்குதே. எதுக்கும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்து ஒட்டு கேட்டு பார்ப்போம். என் மருமக மனசுல அப்படி என்னத்தை தான் நினைச்சிட்டு இருப்பான்னு நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். அவ மட்டும் என்னை பத்தி ஏதாவது ராங்கா பேசட்டும், அவ முன்னாடி போய் நான் நின்று நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்கறேன் பாரு. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
புஷ்பாக்கா, என் மாமியாரை பற்றி நானே பெருமையாக சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. என் மாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பத்திரமாத்து தங்கம்னா தங்கம், அப்படி ஒரு தங்கம்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, உண்மையாவா? நான் கூட ஏதோ உன் மாமியார் கொடுமைக்காரி போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்னடா தங்கம்னு சொல்ற? அட ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட உன் மாமியாரை அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ அக்கா, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. என் மாமியாரை பார்த்து அப்படி ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிடாதீங்கக்கா.
ஏன்க்கா எந்த மாமியாராவது இந்த காலத்துல ஒரு பவுன் சங்கிலியை மருமகளுக்கு வாங்கி கொடுப்பாங்களா?
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? ஒரு பவுன்ல சங்கிலியா?
அட ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? என் மாமியார் சீட்டு பணம் ஒரு லட்சத்தை எடுத்துன்னு போயிட்டு எனக்கு சங்கிலி வாங்கி வந்திருக்காங்க. அதுவும் எப்படி புது டிசைன்ல. நான் கூட எவ்வளோ சொல்லி பார்த்தேன்க்கா, எனக்கு எதுக்கத்த நீங்க போட்டுக்கோங்கன்னு. ஆனா என் மாமியார் கேட்கவே இல்லையே. இந்த மருமகளே இது உனக்கு தானே என் கையிலேயே கொடுத்துட்டாங்க.
அப்படியா சின்ன பொண்ணு?
அட ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? என் மாமியார் பார்க்கதான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, மென்டலு லூசு மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலேயே அது அப்படி கிடையாது. பத்திரமாத்து தங்கம்க்கா, தங்கம்.
என்ன சின்ன பொண்ணு நீ விட்டா உன் மாமியாருக்கு ஒரு பெரிய பேனரே அடிப்ப போல இருக்கே.
அட பேனர் என்னக்கா பேனரு? என் மாமியார் செத்த அப்புறம் என் மாமியாருக்கு நான் ஒரு கோயிலே கட்டி கும்பிடுவேன்க்கா.
எப்பா எம்மா, சின்ன பொண்ணு என்னப்பா ஐஸ் வைக்கிறா? அட கடவுளே, என் மருமக அவ மனசுல எனக்கு கோயிலையே கட்டி வச்சிருக்காளே. நான் கேவலம் இந்த ஒரு பவுன் சங்கிலிக்கு ஆசைப்பட்டு அவளை தப்பா நினைச்சிட்டேனே. மருமகளே மருமகளே, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. இந்த ஒரு பவுன் சங்கிலி உனக்கு தான்.
இல்ல இல்ல அத்தை, எனக்கு வேணாம், நீங்க போட்டுக்கோங்க அத்தை. எனக்கு இந்த சங்கிலி மேலெல்லாம் ஒரு ஆசையும் இல்லை.
ஏன் சின்ன பொண்ணு வேணான்னு சொல்ற? அதான் உன் மாமியார் ஆசையா கொடுக்குறாங்கல்ல, வாங்கிக்க. அட ஆமா சின்ன பொண்ணு, நீ வாங்கிக்கலன்னா உன் மாமியார் மனசு கஷ்டப்படும்ல, வாங்கிக்க.
சரி அத்தை, ஏதோ நீங்க கஷ்டப்படுவீங்களேன்னு நான் இதை வாங்கிக்கிறேன். மற்றபடி எனக்கு இந்த சங்கிலி மேலெல்லாம் ஒரு ஆசையும் இல்லை அத்தை.
அட அட, என் மருமக கைத்துக்கு இந்த செயின் அம்சமா இருக்கு.
எத்த ரொம்ப thanks அத்தை.
சரி சின்ன பொண்ணு, நீ உங்களா கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இரு. எனக்கு வெளியே ஒரு சோழிக்கு இருக்கு, நான் போய் அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். ஆனாலும் சின்ன பொண்ணு, நீ ரொம்ப புத்திசாலி பாத்துக்க. மாமியாரை எப்படியோ நைஸா பேசி மயக்கி சங்கிலி நீ உன் கழுத்துக்கே வர வச்ச பத்தியா? செம்ம.
அட ஆமா புஷ்பாக்கா, இந்த மாமியாருங்கிட்ட சும்மா சண்டை போடுறதை விட நைஸா ஐஸ் வச்சு பேசினா போதும், மொத்தத்தையும் நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்க.
ஆமா சின்ன பொண்ணு, அது என்னவோ உன் விஷயத்துல உண்மைதான்.